எவ்வளோ அழகா முருகப்பெருமான் சாமியை நான் கும்பிட்டு வந்திருக்கேன். ஆ, இந்த பேரில் போன பேப்பர் ஐடியா பாருங்க, புழுக்கை முத்து பேப்பர் ஐடியா. அட விஸ்திரமா விஸ்திரமாக பேர் வைக்கானுவோ. என்ன பாருங்க, எங்க வச்சுருக்கான் பாருங்க. அப்ப இவங்கள நான் அறுத்து கிழிக்காம என்ன பண்ணுமா? உங்களை மட்டும் போட்டா மட்டும் எவ்வளோ கோவம் வருது. நீ இப்படி காமாடி போட்டா, நீ இப்படி காமாடி போட்டா, நாங்க எங்களா பட்ட இப்படி ஆக்குனா அவங்கள வந்து அப்படிதான் அறுத்து கிழிப்போம். ஆ, உங்க சோழியை பார்த்துட்டு போங்க. செலவுங்க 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 செலவு.
டேய் என்னடா, ம்மா. எப்படி இருக்கீங்க? ம் ம் ம். யார்ல நீ? இல்லை, என்ன பார்த்தே உனக்கு இப்படி மூடி ஏறுன்னா அப்ப ஆனந்த மணியை நீ பார்த்தா நீ எப்படி மூடி ஏறுவா? அடேய், உன்னைத்தானா கூட்டு போய் முதல்ல வெட்டி விடணும். டிங்கி டிங்கின்னு வெட்டினா போதும், அந்த டிங்கி டிங்கின்னு ஆடுறது அது ஃபூன்னு போயிடும். <laughs>